இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எப்படி அல்லாஹ் இந்த நேரத்திலே நம்ம அனைவரும் ஒன்று சேர்த்தானோ அதே போல நாளை ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலும் அதிலும் குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய சஹாபாக்களுடனும் நம்ம அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, மன தூய்மை இல்லை என்றால் எந்த வணக்க வழிபாடுகளும் அங்கீகரிக்கப்படாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இஹ்லாஸ் எனக்கும் உங்களுக்கும் நம்ம செயல்பாடுகளுக்கும் நம்ம மார்க்க பணிகளுக்கும் முக்கியமான அவசியமான ஒன்று. அல்லாஹ் நபிமார்களுக்கு கட்டளை இடுகிறான். வாமா உமிர் இல்லா லியஹுதுல்லாஹு முஹ்லிஸின லஹு தீன ஹுனஃபா. நபியே, உங்களுக்கும் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்துக்கும் வாமா உமிர் அல்லாஹ் ரபில் ஆலமீன் கட்டளை விடல் இல்லா லியஹுதுல்லாஹு, அல்லாஹ் வணங்க வேண்டும் என்ற கட்டளை தவிர எப்படி வணங்க வேண்டும்? முஹ்லிஸின லஹுத்தீன், வணக்க வழிபாடுகள் எத்தனையோ வகையில் இருக்கிறதோ அது அல்லாஹ்விற்கே உரித்தாக்க வேண்டும் என்ற கட்டளை தவிர வேறு எந்த கட்டளையும் அவர்களுக்கு வணங்கவில்லை என அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். மிக பிரபலமான ஒரு மார்க்க அறிஞர் சொல்கிறார்கள், ஐயுக்கும் அகசானோ அமலா. அல்லாஹ் இந்த அமலை இரண்டு விதமாக எதிர்பார்க்கிறான். அதாவது அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய அமலும் அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய இபாதத்தும் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் இரண்டு சப்த நிபந்தனை அந்த அமலில் இருக்க வேண்டும். முதல் நிபந்தனை, இந்த வணக்க வழிபாடுகளும் அந்த செயல்களும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, அந்த வணக்க வழிபாடுகளும் அந்த செயல்கள் அனைத்திலும் அல்லாஹ் தஆலா மட்டுமே நாடி இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று இருந்து ஒன்று இல்லை என்றால் கூட அந்த அமலும் அந்த செயலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்காக யார் நேசிக்கிறாரோ, அல்லாஹ்விற்காக யார் வெறுக்கிறாரோ, அல்லாஹ்விற்காக யார் கொடுக்கிறாரோ, அல்லாஹ்விற்காக யார் கொடுக்காமல் தடுக்கிறாரோ அவர்தான் ஈமானை முழுமையானவர்கள், அவர்தான் ஈமானை முழுமைப்படுத்தியவர் ஆவார். ஏன் வெளி தோற்றத்தையோ வெளிப்படையான செயல்களையோ அல்லாஹ் தஆலா பார்ப்பதில்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்கள் உடல் தோற்றத்தையோ முக தோற்றத்தையோ பார்ப்பதில்லை, அல்லாஹ் எதை பார்க்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கையை வைத்து சுட்டி காட்டினார்கள், அல்லாஹ் உங்கள் இதயத்தை பார்க்கிறான், அல்லாஹ் உங்கள் இதயத்தை பார்க்கிறான், உங்கள் உள்ளம் எதை நினைக்கிறது, எதை மறக்கிறீர்கள் என பார்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமல் அஹ்மாலு பின்னியாத், நிச்சயமாக எண்ணங்கள் எல்லாம் செயல்களை கொண்டு அமைகின்றன.
ஒருவன் உலக விஷயத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு செயலை செய்கிறானோ அதற்கான கூலியை அவன் பெற்றுக்கொள்வான். அதே ஒருவன் அல்லாஹ்விற்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி ஒரு செயலை செய்கிறானோ அதற்கான நற்கூலியை அவன் பெற்றுக்கொள்வான். எனவே நாம் அனைவரும் கேட்டதின்படி அமல் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.